Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம விஜய் அண்ணா birthday special TVK flag கலரில் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்தியான ஒரு ஜெல்லி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கூட ஒரு 3 கிராம் அளவுக்கு கடல் பாசி வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரிப்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பவுடராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துப்போம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கடல் பாசி தண்ணியோட நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ கடல் பாசி ஒரு பாதி அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ மீதி இருக்க கடல் பாசியும் சீனி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ சீனி கடல் பாசி எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு ரூ அஃப்ஸா வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த ரோஸ் சிரப்னாலுமே இந்த எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரூ அஃப்ஸாலே நல்லா இனிப்பு வந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இனிப்பு வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு சூப்பரான ரெட் கலர் வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் அடிஷனல் எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல. ரூ அஃப்ஸா நல்ல சூப்பரான ஒரு கலர் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் அந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி ட்ரே வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் எதுனாலுமே எடுத்துக்கலாம். டிஃபன் பாக்ஸில் தட்டு எதுனாலுமே வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற இந்த ரூ அஃப்ஸா ஃப்ளேவரை வந்து சேர்த்துடலாம். ஒரு கால்வாசி அளவுக்கு தான் இருக்கணும். இனி 2 லேயர்லாம் செய்ய வேண்டியது இருக்கிறனால கால்வாசி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மேலே இருக்கிற அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து உடச்சி வந்து விட்டுடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ஓரளவுக்கு ஒரு கால்வாசி அளவுக்கு செட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப செட் பண்ணிட வேண்டாம், ஒரு கால்வாசி அளவுக்கு செட் பண்ணால் போதும். இப்போ ஃபஸ்ட் லேயர் செட் ஆகிறதுக்குள்ளே செகண்ட் லேயர் வந்து செஞ்சிடலாம். நான் அதே போல் ஒரு 5 கிராம் அளவுக்கு கடல் பாசியை வந்து தண்ணியில் வந்து 10 நிமிஷம் ஊற வந்து போட்டிருக்கிறேன். இப்போ தண்ணியோடய வந்து சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியில் வந்து கடல் பாசி ஊற போடும்போது நல்லா நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக வந்து வெந்துடும். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கடல் பாசி தண்ணியில் நல்லா கரைஞ்சது வரட்டும். நம்ம வந்து ரெண்டாவது வந்து பால் சேர்க்க வேண்டியது இருக்குது. அதனால் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக அந்த கடல் பாசி கரையிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு முக்கால்வாசி அளவுக்கு கடல் பாசி நல்லாவே வந்து கரைஞ்சி வந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 100 ml பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்ச்சின்னு திக்கான பால் வந்து சேர்க்குறேன். நீங்கள் காய்க்காத பால் வந்து நல்லா காய்ச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பசும்பால் வந்து எடுத்துருக்கேன். நல்லா டேஸ்ட்டு ரொம்ப வாசமாக வந்துருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். இது கூடவே வந்துட்டு நம்ம வந்து சீனின்னு சேர்த்துக்கலாம். அந்த ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீனிக்கு பதிலாக இந்த லேயருக்கு மட்டும் கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக க்ரீமியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ சீனியும் மீதி இருக்க கடல் பாசி நல்லா வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்து கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து செகண்ட் லேயருக்கு கலர் கொண்டு வரதுக்காக கொஞ்சமாக வந்து எல்லோ ஃபுட் கலரை தண்ணியில் வந்து கலந்து வந்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம்.
அந்த tvk flag colour வரணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க, குழந்தைங்க செஞ்சு கொடுக்குறீங்கன்னா ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம அவாய்ட் பண்ணிக்கோங்க, நல்லது கிடையாது. நான் வீடியோக்காக மட்டும்தான் வந்து செய்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு சூப்பரான எல்லோ கலர் வந்துச்சு. ரொம்பவும் சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ சூப்பரான எல்லோ கலர் வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சிருக்க ரூப்ஸா ஃப்ளேவர் வந்துட்டு ஒரு கால்வாசி அளவுக்கு செட் ஆகி வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் எவ்வளோத்துக்கு இதாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும்போது செகண்ட் லேயர் வந்து ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா செட் ஆகி வரும். நம்ம டேரெக்டாக சேர்க்கும் இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஸ்பேச்சில் ஏதாவது வச்சு சேர்த்துக்கோங்க அதுக்கு மேலேயே. அப்போ தான் வந்துட்டு கீழே உள்ள லேயர் வந்து உடையாமல் வந்து வரும். இப்போ வந்து கரண்டிக்கு மேலேயே வந்துட்டு செகண்ட் லேயர் எல்லோ கலரே வந்து சேர்த்துடுவோம். மெதுவாக வந்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஃபுல்லாக செட் ஆகாதனால எல்லாமே வந்து மொத்தமாக வந்து மிக்ஸ் ஆகிடும். இப்போ ரெண்டு லேயருமே ஊற்றி வந்து வச்சுட்டு இப்போ மேல் லேயரும் வந்து கொஞ்சம் செட் ஆகி வரட்டும். இதுக்குள்ளே அடுத்த ஸ்டெப் வந்து செஞ்சு எடுத்துப்போம். இதே ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ஓரளவுக்கு செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மூணாவது லேயர் செய்யறதுக்கு ஒரு 5 கிராம் அளவுக்கு கடல் பாசியை தண்ணியில் வந்து 10 நிமிஷம் ஊற வந்து போட்டிருக்கிறேன். அதை தண்ணியோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டப்போ கடல் பாசி நல்லா வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். இந்த அளவுக்கு ஒரு பாதி அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன், வந்து சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதுக்கு கடல் பாசியும் சீனியும் நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ சீனியும் கடல் பாசியும் நல்லா அந்த அளவுக்கு கரைஞ்சி வந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம மேல் லேயருக்கும் ரெட் கலரே வந்து கொண்டு வரணும். அதுக்காக வந்துட்டு ரூ ஆஃப்ஸாவே வந்து சேர்க்குறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ரூ ஆஃப்ஸா சிரப் வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த அளவுக்கு சூப்பராக வந்து ஒரு கலர் வந்து கிடச்சிருச்சு. இது லைட்டாக கலர் இருக்கிறனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ரூ ஆஃப்ஸா வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா சூப்பரான ரெட் கலர் வந்து கிடச்சிருக்கு. இன்னும் 2 நிமிஷம் விட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ரெடி பண்ணி வச்சுருக்கிறது ஓரளவுக்கு நல்லா ஆறி வந்து வந்துருச்சு. இன்னும் வந்து ஃபுல்லாக செட் ஆகலை, ஒரு கால்வாசி அளவுக்கு வந்து செட் ஆகி வந்திருக்கு. இப்போ மறுபடியும் அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கரண்டியில் ஸ்பேச்சில் ஏதாவது வந்து வச்சு பிடிச்சிப்போம். இப்போ அதுக்கு மேலேயே நம்ம வந்துட்டு தேர்ட் லேயர் ரூ ஆஃப்ஸா லேயரையும் வந்து சேர்த்துடலாம். மெதுவாக வந்து சேர்த்துடுவோம். அப்போ தான் வந்துட்டு செகண்ட் லேயரும் உடையாமல் வந்து வரும். இப்போ 3 லேயருமே வந்து ஊற்றி வந்து வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 3 கலருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து செட் ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது tvk flag கலரில் இருக்குதா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சைடில் உள்ளது வந்து மெதுவாக வந்து எடுத்து வந்து விட்டுடுவோம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வந்துருச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. இன்றைக்கி நம்ம விஜய் அண்ணா பர்த்டே ஸ்பெஷல் ரொம்ப ரொம்ப சூப்பரான tvk flag கலரில் நமக்கு இந்த மாதிரி ஜெல்லி நம்ம செஞ்சுட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். விஜய் அண்ணாவை பிடிச்சவங்க எல்லாருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் அண்ணா பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அகர் வச்சு நிறைய புட்டிங் ரெசிபி செஞ்சிருக்கிறோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.